S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இரண்டு மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். மொதல் மாட்டோ டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு அழகிய ஒரு ஜெஸ்ஸி கிராஸ் மாடுங்க. ரெட்டின் ஜெஸ்ஸி மாடு அப்படின்னு சொல்லிக்கலாங்க. நல்ல ஒரு தரத்தில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு தலையீத்து கிடாரி, நான்கு பல் பட்டிருக்கு, ஒன்பது மாதம் சனியாக இருக்குது. மாடு கண்ணுன்னா ஒரு ஐந்து நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு தரத்தில் மாடு விற்பனைக்கு வந்திருக்கேன். நீங்கள் மாட்டை பார்த்தீங்கனாலும் தெரியும், நல்லா தோரணையான மடி அமைப்புங்க. இன்னும் ஐந்து நாள் டைம் இருக்குது. நல்லா கூடுதலாக மடி எடுக்கும். காம்புலாம் பாருங்கள், ஈத்து மாட்டுக்கு இருக்கிற அளவுக்கு நல்ல வளமான காம்புகளோடு விற்பனைக்கு வந்திருக்கு. நான்குமே பூ காம்புகள் தான். அதே போல் மாடு ரொம்ப ரொம்ப சாதுவான மாடு. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்கும். அருமையான கலர் பேட்சுங்க மாடு. சரியான கலரில் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு ரெட்டின் ஜெர்சி சினை மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு வாங்கினா தாராளமாக ஒரு ஆறு ஏழு ஈத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். மடி அமைப்பு சும்மா கண்ணில் ஒத்திக்கலாங்க. அவ்வளோ அழகான மடி அமைப்புலேயே இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு அப்படின்னு நான் சொல்வேன். சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. தலைச்சனில் தலைச்சனுக்கே ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் கறவை தாராளமாக கொடுக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். அதே போல் நல்ல ஃபேட் எஸ்என்எஃப் கொடுக்கக்கூடிய மாடு, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப சாதுவாக இருக்கும், மடிக்கூச்சமே இல்லா மாடு அப்படின்றாங்க. இல்லை நீங்கள் விருப்பப்பட்டால் நேரில் வந்து பார்த்து மாட்டோட டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணியே மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. கிளைமேட் நல்லா தாங்க, அடிச்சுக்கவே முடியாது. நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்கும். நல்ல முகலட்சணமான ஒரு நான்கு பல் தலையீத்து கிடாரிங்க. இந்த கிடாரியோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி ஏழாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஒரு நிறை மாத சினை மாடாகவே இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. மாட்டோட உடம்புல கறி கம்மியாக இருந்தாலும் ஸோ இது மாதிரியான மாடுகள் நல்லா கறக்கும் அப்படின்றாங்க. நின்று கறக்கூடிய மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்கும் அப்படின்றாங்க. வீடியோவில் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இரண்டு மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாம். ஜோடி மாடாக எடுக்கிறதுக்கு பெட்டராக இருக்கும். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு நான்கு பல் இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. ஸோ காலையில் ஒன்று போட்டிருந்தோம், அந்த மாதிரி தான் நான்கு பல்லில் இரண்டாம் ஈத்து சினை மாடு.
இது மாதிரி சரியான முறையில் ஈத்துக்கு வர்றதெல்லாம் ரொம்ப அரிதாக இருக்குங்க. நான்கு பல்லில் இரண்டாம் ஈத்தில், அதாவது இந்த மாடு வந்து பல் போடாமலே மாடு வந்து சினைப்பிடித்து கண்ணு இன மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஸோ நான்கு பல்லில் இரண்டாம் ஈத்துக்கு இருக்குது. இந்த மாடு தலைச்சனுக்கே ஒரு நாள் கறவையாக பன்னெண்டு லிட்டர் கறந்த மாடு. இந்த இரண்டாம் ஈத்துக்கு அதை விட கூடுதலாக ஒரு பதிமூணுலேருந்து பதினான்கு லிட்டர் கறவை வரைக்கும் எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இதுவும் நல்ல ஃபேட்டஸ்னு வரக்கூடிய மாடு, நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடுங்க. இதுவும் ஒரு ரெட் இன் ஜெர்சி மாடாகவே விற்பனைக்கு வந்துங்க. இரண்டு மாடுகளும் ஒரே வயசு தான். ஆனால் ஒரு மாடு தலையீத்து, இன்னொரு மாடு இரண்டாம் ஈத்து. ஆக்சுவலாக மொதல் மாடு வந்து மூன்றாவது பல்லு இப்போ தான் முளைக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ இந்த மாடு வந்து நல்ல தரமான மாடாக இருக்குது. கறி கம்மியாக இருந்தாலும் அருமையான மாடு, நல்ல பால் மாடு. ஸோ கரூரில் மாடு இருக்குது அப்படின்றதுனால தமிழ்நாடு ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட் பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. இல்லை நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணியே மாட்டை எடுத்துக்கலான்றாங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா நல்ல காம்பு ஸ்பேஸு, நாலுமே பூ காம்பு, மடி லூஸ் அப்படியே இருக்குது. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணுன்றதுக்கு ஒரு பத்து முதல் பதினைந்து நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மடி இன்னும் நல்லா எடுக்கும், இறக்கமாக எடுக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. நல்ல மீச கொம்பில், அழகிய உடல் அமைப்பில், நல்லா நேர்த்தியாக, நல்ல தரத்துலேயே மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல முகலட்சணமான மாடு. நிறைய நண்பர்கள் இந்த மாதிரி மீச கொம்பு மாடை லைக் பண்ணி வாங்குவாங்க. உங்களுக்கு இந்த மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாங்க, நம்பி வாங்கலாம். எல்லா கிளைமேட்டையும் ஈஸியாக தாங்கிக்கும் அப்படின்றதையும் மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிச்சிருக்காரு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி மூணாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொத மாட்டோட விற்பனை விலை ரூபாய் அறுபத்தி ஏழாயிரம். இரண்டாவது மாட்டோட விற்பனை விலை ரூபாய் அறுபத்தி மூணாயிரம் ரூபாய். ரெண்டு விலையும் கூட்டி குறைச்சி கொடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. இல்லை எனக்கு ஒரு மாடு வாங்குற அளவுக்கு தான் பட்ஜெட் இருக்குது அப்படின்னாலும் உங்கள் உங்கள் பக்கத்து காட்டுக்காருக்கு ஷேர் பண்ணிங்க அப்படின்னா அவருக்கு எந்த மாடு பிடிச்சிருக்கோ ரெண்டு ரெண்டு பேருமே ஜோடியாக சேர்ந்து ஒரே வண்டியிலே எடுத்துக்கினாலும் உங்களுக்கு வந்து வண்டி வாடகையில் மிச்சமாயிக்கும். ஸோ இது நம்மளோட ஒப்பீனியன். உங்களுக்கு எப்படின்றத நீங்கள் டிசைட் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான். நன்றி.